Tube Tamil வணக்கம். ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸருல்லா கொல்லப்பட்டது உண்மைதான் என்று அந்த அமைப்பே உறுதி செய்திருக்கின்றது. ஈராக் நாட்டில் இதற்காக 3 தினங்கள் துக்க தினம் அனுஷ்டிக்கப்படும் என்றும் நாட்டின் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. பிரான்சினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகமும் இதை உறுதி செய்திருக்கின்றது. இஸ்ரேலினுடைய படைப்பிரிவாகிய IDF தன்னுடைய சோசியல் மீடியாவில் எழுதுகின்ற பொழுது ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நசருல்லாவுடன் மேலும் 11 பேர் கொல்லப்பட்டதாக அறிவித்திருக்கின்றது. இஸ்ரேலினுடைய கண்களில் விரலை விட்டு ஆட்டிய ஹிஸ்புல்லா பல ஆண்டுகால தேடுதலின் பின்னதாக இஸ்ரேலினுடைய தாக்குதலை சந்திக்க வேண்டி வந்திருக்கின்றது. ஹிஸ்புல்லாவினுடைய முன்னணி தலைவர்கள் 11 பேர். இந்த மரண பட்டியலில் இத்தோடு 10 பேருடைய கதைகள் முடிக்கப்பட்டு விட்டதாகவும் மேலும் ஒருவர் மட்டும் மீதம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. முதலாவது இப்ராஹிம் ஹுவாப்சி ஏவுகணை தாக்குதலில் கொல்லப்பட்டார். இவர் ஹிஸ்புல்லாவினுடைய ஏவுகணை பிரிவுக்கு பொறுப்பாக இருந்தவர். இரண்டாவது இப்ராஹிம் அக்கில் அதிரடி படையை சேர்ந்த தளபதி. மூன்றாவது பவுட் சுக்கர் ஹசன் நசருல்லாவினுடைய வலது கையாக இருந்தவர் கடந்த 31 ஜூன் கொல்லப்பட்டார். நான்காவது அலி கராக்கி பெய்ரூட்டில் 24 செப்டம்பர் இவர் கொல்லப்பட்டார். ஐந்தாவது விசாம் அல் தாவில் ரெட்வான் படைப்பிரிவினுடைய ஆபீசர் தை மாதம் 8ஆம் தேதி. ஆறாவது அபு ஹசன் சமீர் 20 செப்டம்பர் ரெட்வான் படைப்பிரிவை சேர்ந்தவர். ஏழாவது முகமது குசைன் ஸ்ட்ரோவர் 20 செப்டம்பர் கொல்லப்பட்டார். 10 மாடி கட்டடத்தில் இவர் மீதான தாக்குதல் நடைபெற்றது. எட்டாவது ஜமி தலீப் அப்துல்லா 11 ஜூன். ஒன்பதாவது முகமது நசார் காரில் சென்ற பொழுது ஆளில்லா விமானம் தாக்குதல். இப்பொழுது தனியே அபு அலி ரைடா என்பவர் மட்டும்தான் இஸ்ரேலினுடைய பிடியில் இருந்து தப்பி இருக்கின்றார். அனைத்து முன்னணி தலைவர்களும் இஸ்ரேலின் தாக்குதலில் சிக்கப்பட்டு விட்டார்கள். இவர்களை படிப்படியாக இல்லாமல் செய்திருக்கின்றது இஸ்ரேல். ஹசன் நசருல்லா லெபனான் நாட்டில் அதிக அதிகாரமுள்ள ஒருவராக இருந்தார். இஸ்ரேலுக்கு நேரடியாக எதிரியாகவும் ஈரானினுடைய கனவுகளை நிறைவேற்றும் ஒருவராகவும் இருந்திருக்கின்றார். 60,000 இஸ்ரேலியர்களை வாழிடங்களில் இருந்து விரட்டி அடித்தவராக இருந்திருக்கின்றார். 24 மணி நேரமும் இஸ்ரேலிய அரசை தூங்க விடாமல் சுமார் 32 ஆண்டுகளாக அவர்களை கதிகலங்க வைத்த ஒருவராகவும் இருந்திருக்கின்றார். சிறந்த மேடை பேச்சாளரான இவர் தன்னுடைய படையணியில் இருப்பவர்களை உற்சாகப்படுத்தி போர்க்களம் அனுப்புவதிலும் வல்லமை பொருந்திய ஒருவராக இருக்கின்றார். 4 பிள்ளைகளின் தந்தையான இவருடைய மகன் 18 வயதில் இஸ்ரேலுடன் நடைபெற்ற போரில் மரணமடைந்தது கவனிக்கத்தக்கது. பொதுவாக ஹசன் நசருல்லாவை பொது வழியில் காண முடியாது. இஸ்ரேல் அவரை தேடிக்கொண்டே இருந்தது. 1992ஆம் ஆண்டு ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய தலைவரானார். அப்பொழுது அவருக்கு 32 வயது. 64 வயது வரை இந்த களத்தில் அவர் நின்றிருக்கின்றார். ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் அப்பாஸ் அல் மௌசவி இஸ்ரேலினுடைய தாக்குதலினால் கொல்லப்பட்டதன் பின்னதாக அவருடைய இடத்தில் பதவியேற்று நீண்ட காலம் தாக்குப்பிடித்த ஒரு தலைவராகும். 2014ஆம் ஆண்டு முதல் இவர் வாழிடங்களில் இருந்து அகன்று தொடர்ந்து வெவ்வேறு இடங்களில் தூங்கி வருகின்றார். இதனால் இவர் எங்கு உறங்குகின்றார், எங்கு எழுகின்றார் என்பதை தெரியாத வகையில் சுழன்று கொண்டே இருந்ததால் இஸ்ரேலினால் இவரை தேடி பிடிக்க முடியாமல் இருந்தது. லெபனான் என்கின்ற சிறிய நாட்டில் இருந்தபடி உலக வல்லரசுகளினுடைய கண்களில் விரலை விட்டு ஆட்டிய இவர் ஒரு சாதனையாளர் என்று ஈரானினால் பார்க்கப்படுகின்றது. ஆனால் இந்த தாக்குதலில் ஹசன் நஸருல்லா கொல்லப்பட்டது ஹிஸ்புல்லா அமைப்பிற்கு மிகப்பெரிய அடி என்று மேற்கு நாட்டு நிபுணர்கள் கூறுகின்றார்கள். அதேவேளை ஹிஸ்புல்லாவினால் மத்திய கிழக்கிலும் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதனால் சிரியா உள்ளிட்ட பல இடங்களில் ஹிஸ்புல்லாவினுடைய மரணத்தை கொண்டாடுபவர்களும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். பல இடங்களில் துப்பாக்கிகளை வெடிக்கின்றார்கள். ஹிஸ்புல்லாவிற்கு ஆதரவாகவா இல்லை எதிர்ப்பாகவா என்பதை கூற முடியாமல் இருக்கின்றது. டென்மார்க்கில் இருக்கின்ற லெபனான் பிரஜை ஒருவர் கூறுகின்ற பொழுது ஹிஸ்புல்லாவினுடைய மரணத்தை வரவேற்பதாகவும் ஹிஸ்புல்லா இருக்கும் வரை லெபனானில் தொடர்ந்து போர்தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கும், லெபனான் மக்களுக்கும் ஓர் ஆறுதல் தேவை என்று குறிப்பிட்டார். டென்மார்க்கினுடைய படைத்துறை ஆய்வாளர் பீட்டர் வீகோ ஜேக்கப்சன் இது பற்றி கூறுகின்ற பொழுது, ஒரு காலமும் இப்படியான ஒரு நெருக்கடி இருக்கின்ற வேளையிலே ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் இந்த பிரதான காரியாலயத்தில் இருந்திருக்க கூடாது. அவர் இந்த காரியாலயத்தையும் ஹிஸ்புல்லாவினுடைய படைத்துறை கட்டமைப்புகள் இருக்கின்ற அத்தனை இடங்களையும் விட்டு வெளியேறி சாதாரண வீடுகளில் இடம் மாறி இடம் மாறி வாழ்ந்திருக்க வேண்டும். 2003ஆம் ஆண்டு அமெரிக்க படைகள் சதாம் ஹுசேனை தேடி சென்ற பொழுது அவர் எந்த ஒரு படைத்தளத்திலும் மறைந்திருக்கவில்லை. சாதாரண வீடுகளில் மறைந்திருந்தார். ஒவ்வொரு நாளும் இடத்தை மாற்றிக்கொண்டே இருந்தார். இதனால் அவரை தேடி கண்டுபிடிக்க முடியாமல் போய்விட்டது. இரண்டாவது தடவை அவர் கைது செய்யப்பட்ட பொழுது கூட அவர் மிகவும் தொலைவில் ஒரு சுரங்க வீட்டிற்குள் இருந்தே அகப்பட்டார் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. இதுபோல ஒரு வேலையை தான் அவர் செய்திருக்க வேண்டும். ஒரு காலமும் இந்த தலைமை காரியாலயத்தில் இப்படியான பொறி கக்குகின்ற நேரத்தில் அவர் இருந்திருக்க கூடாது என்று தன்னுடைய மதிப்பீட்டை கூறுகின்றார். ஆனால் இந்த மதிப்பீட்டின் பின்னால் இன்னொரு விடயத்தையும் அறிதல் வேண்டும். 3 வார கால யுத்த நிறுத்தம் ஒன்று வருவதற்கான பேச்சுக்கள் இறுதி கட்டத்தில் இருந்தது. இதற்கு இஸ்ரேலும் இணங்கிவிட்டதாகவும் கூறப்பட்டது. எனவே போர் நிறுத்தம் ஒன்றிற்கான கடைசி நேர பணிகளுக்காக அவர் சென்றாரா, அப்படியான ஒரு சூழல் உருவாக்கப்பட்டு இந்த பொறிக்கிடங்கில் அவர் மாட்டிக்கொண்டாரா என்பது குறித்தும் ஆய்வு செய்ய வேண்டியதற்கான நாட்கள் தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கும். மேலும் பீட்டர் விகோ ஜேக்கப்சன் கூறுகின்ற ஒரு கருத்தில், இப்படிப்பட்ட ஒரு பங்கர் வீட்டில் இருக்கின்ற பொழுது அந்த வீட்டை முற்றாக உடைத்து தகர்த்து அதற்குள் மறைந்திருப்பவர்களை கொல்லக்கூடிய ஆயுதம் இஸ்ரேலிடம் இருக்கின்றது என்பது ஹிஸ்புல்லாவிற்கு தெரியும். அப்படி இருக்கின்றது தெரிந்த பின்னரும் எதற்காக இங்கே வந்தார் என்று கேட்கின்றார். அங்குதான் பிரச்சனையை உருவாகின்றது. 3 வார யுத்த நிறுத்தமும் அதனுடைய திரைமறைவு பேச்சுக்களிலும் என்ன பேசப்பட்டது என்பதுதான் இந்த சம்பவத்தின் திரைமறைவு கதையாக இருக்கின்றதா என்பதை காலம்தான் விடுவிக்க வேண்டும். அதேவேளை பெய்ரூட்டில் இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன.
தெற்கு லெபனான் முற்றுமுழுதான போர்க்களமாக காணப்படுகின்றது. 140 ஹிஸ்புல்லாவினுடைய இலக்குகளில் இஸ்ரேலினுடைய தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. அனைத்தும் ஹிஸ்புல்லாவினுடைய ஆயுத டிப்போக்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலை நோக்கி தாக்குதல் வந்த வீடுகள் எல்லாம் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றன. பெரும் வெடியோசை கேட்டுக்கொண்டிருக்கின்றது. மக்களினுடைய அலறல் சத்தமும் வானை பிளந்து கொண்டிருக்கின்றது. இதற்கிடையில் ஈரானினுடைய அதி உயர் மத தலைவர் அயதுல்லா அலி கமேனி இஸ்ரேலிய சியோனிஸ்டுகளினுடைய நயவஞ்சகத்திற்கு எதிராக இஸ்லாமிய உலகம் அணிதிரள வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். அவருடைய இருப்பிடம் கூட தாக்குதலுக்கு உள்ளாகலாம் என்று அதி உச்சக்கட்ட பாதுகாப்பு வலயத்திற்கு இப்பொழுது அவர் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றார். மேலும் அயதுல்லா அலி கமேனி லெபனான் மக்களுக்கு இந்த நேரம் இஸ்லாமிய மக்கள் உதவி செய்ய வேண்டும் என்றும் ஹிஸ்புல்லாவினுடைய கரங்களின் பக்கமாக நிற்க வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றார். ஆனால் ஹசன் நசருல்லா மரணமடைந்து விட்டார் என்பதை அவர் எந்த இடத்திலும் சொல்லவில்லை. ஆனால் இப்பொழுது அது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. ஈரானில் இப்பொழுது இஸ்ரேலுக்கு எதிராக பாரிய ஆர்ப்பாட்டம் ஆரம்பித்திருக்கின்றது. ஈரான் ஹிஸ்புல்லா அமைப்பையும் மற்ற பிராந்திய அணிகளையும் அழைத்து அடுத்த கட்டம் குறித்து முக்கிய பேச்சுக்களை பேசியிருக்கின்றது. இதேவேளை இந்த தாக்குதலின் பின்னதாக நசருல்லாவினுடைய உடல் கிடைக்கப்பட்டதா என்ற செய்தி இன்னமும் வெளிவரவில்லை. தாக்குதல் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. லெபனான் மீது இஸ்ரேலினுடைய போர் ஒன்று தரைப்படை நகர்வினால் இல்லை என்பதும் இவ்வாறான ஒரு தாக்குதல் புதுவிதமான போராக இருப்பதும் கவனிக்கத்தக்கது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.